வா நண்பா, வா நண்பா, பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன்டா, நீ எப்படிடா இருக்க? ஆமாம் நல்லா இருக்கேன்ட்டு உன் வாய் தான் சொல்லுது, நீ சொன்ன மாதிரி இல்லை. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்கிறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நேற்று சரியாக தூங்கலையா அதான் அப்படி இருக்கேன், வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லை நீ ரொம்ப டல்லாக தான் இருக்க, ஏதோ பிரச்சனை இருக்குது, என்கிட்ட சொல்கிறதா சொல்லு, அதுக்கு பிறகு உன் விருப்பம். ஆமாண்டா பிரச்சனை தான்டா. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லேன், அதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியா? ஆ சொல்லு மச்சி, யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நான் உன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தானே. நண்பா நேற்றையும் அவளை கூப்பிட்டு படம் பார்க்க கூப்பிட்டு போனானா, அவள் அவளோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்திருக்காடா. அதை ஏன்டா இவ்வளோ சோகமாக சொல்கிற? அவளோட ஃப்ரெண்டுன்னா அவளும் ஒரு பொண்ணு தானே, என்ஜாய் பண்ண வேண்டியதானே நீ, இதுக்கு எதுக்கு வருத்தமாக இருக்க? அது பொண்ணே இல்லைடா பையன்டா, லூசு பயலே. என்னடா சொல்கிற நண்பா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? அவன் சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு ஃப்ரெண்டான், கேட்டா பாய் பெஸ்டின்னு சொல்கிறா. ஐயையோ மச்சான், உன் பாடி என்னமோ அம்பேல் தான். டேய் நான் எவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன், நீ சிரிக்க விட செய்கிற, எனக்கு ஏதாவது ஐடியா கொடுறா. சரி நண்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு உதவி பண்ணுறேன் சரியா? ம் சரிடா, ஏதாவது சொல்லு, ஐடியா சொல்லு மச்சி. சரி நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், அதுக்கு நீ உண்மையை தான் சொல்லணும் சரியா? அவளுக்கு ஒன்றை பிடிக்குமா இல்லை அவள் ஃப்ரெண்டை பிடிக்குமா? ரெண்டு பேரையும் பிடிக்கும்டா அவளுக்கு. அப்போ அவளை அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ விலகிரு சரியா மச்சி? டேய் நீ என்ன ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்க, சிரிக்காதன்னு சொன்னால் சிரிச்சுட்டே இருக்க. நான் என்னமோ அவங்க கூட பேசவே மாட்டேன், அவங்க கூட சண்டை, நான் போயிட்டு வரேன். பாய் பெஸ்டி வந்து அவனை செருப்பால் அடித்து விரட்டி விட்டு அவ கூட சேருவானா, இதை விட்டு விட்டு அட்வைஸ் கேட்டுட்டு இருக்கான் மடப்பைய.